77.7,
When he first, before prayer, it was 77.7. And after prayer, it became
77.1,
77.1. Then
76.8,
finally it became 76.8. So from 77.7, it became 76.8, close to 900 grams he has lost, close to a kg, right?
7,
உடல் எடையை குறைக்க வேண்டுமா? நீங்கள் உங்கள் உடலுக்கு எக்ஸசைஸ் எல்லாம் செய்ய வேண்டியதில்லை. உங்களுடைய உணவு பழக்கத்தை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. உணவு கட்டுப்பாடு, டயட் போன்ற காரியங்கள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. இந்த ஜேசுவடியான் நடத்துகின்ற கூட்டத்திலே கலந்து கொண்டால் போதும், உடல் எடை குறையும். கிறிஸ்துவின் பெயரை சொல்லி விதவிதமாக ஒவ்வொரு காலத்திலும் ஏமாற்றுகிறவர்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறார்கள். கையை வைத்தால் அல்லது கைக்குட்டை வீசி எறிந்தால் அல்லது போட்டிருக்கின்ற கோட்டை கழட்டி வீசினால் உங்களுக்குள்ளாக வல்லமை இறங்கும் என்கிறதாக நம்ப வைத்தார்கள். எங்களுடைய கூட்டத்திலே கலந்து கொண்டால் உங்கள் பர்சிலே பணம் வரும் என்று சொன்னார்கள். எங்களுடைய கூட்டத்திலே கலந்து கொண்டால் உங்கள் அக்கௌண்டிலே ஆட்டோமேட்டிக்காக பணம் ஏறும் என்று சொல்லியும் பெருங்கூட்டத்தை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். இப்பொழுது எங்களுடைய கூட்டத்திலே கலந்து கொண்டால் உங்கள் உடல் எடை குறையும், வெயிட் லாஸ் ஆகும் என்கிறதாக சொல்லுகிறார்கள். 77.7 கிலோ இருந்தாராம்.
77.7,
When he first, before prayer, it was 77.7.
இவருடைய கூட்டத்திலே கலந்து கொண்டு ஜெபம் பண்ணி முடித்த பின்பதாக செக் பண்ண போது
And after prayer, it became 77.1.
77.1,
77.7 கிலோவிலிருந்து 77.1 கிலோவாக 600 கிராம் எடை குறைந்ததா? அடா, அவன் பிரேயர் முடிச்ச உடனே அவன் ஒண்ணுக்கு போயிருப்பான், அவன் கொஞ்சம் ஒரு அரை கிலோ குறைஞ்சிருக்கு. அடுத்ததாக மறுபடியும் பிரேயர் ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தானா. அடுத்து கொஞ்சம் கழிச்சு மறுபடியும் செக் பண்ண போது
76.8.
Finally, it became 76.8.
அட மறுபடியும் அவன் பாத்ரூம் போயிருப்பான், என்னது கழிவு பொருட்களை போன உடனே வேற எடை குறைஞ்சிருக்கு. ஓ, இதே போல சிலரை சாட்சி சொல்ல வைத்திருக்கிறான். 2 வாரத்துக்கு முன்பதாக இவனுடைய கூட்டத்திலே கலந்து கொண்ட ஒருவரை சாட்சி சொல்ல வைக்கிறான்.
ஆக்சுவலாக லாஸ்ட் வீக் முந்தின வீக்கு வெயிட் லாஸ்க்காக ப்ரே பண்ணிட்டு இருந்தப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது 100.65 அப்படி இருந்தது. அது
இங்க பாருங்க, அதான் இந்த 100.665
65 அதுதான் இருந்தது. நாலாவது தடவை வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 98.15 இருந்தது.
within the same service.
ஆனால் சிந்திக்கும் திறனற்ற முட்டாள் மக்கள் அதையும் கைகொட்டி நம்புகிறார்கள், ரசிக்கிறார்கள்.
கொஞ்சமாவது லாஜிக்காக சிந்தித்துக் கொள்ளுங்களேன். அதாவது இவர்களுடைய ஒரு சர்வீஸிலே 1 கிலோ 2 கிலோ என்று சொல்லி வெயிட் லாஸ் செய்ய வைக்க முடியும் என்று சொல்லி சொல்லுகிறார்கள் ஜபத்தின. அப்படியானால் அதே ஜபத்தை தொடர்ந்து செய்து ஒரு வாரம் 2 வாரத்துக்குள்ளாக 25 கிலோ 30 கிலோவை குறைக்க வேண்டியதுதானே? அந்த நபர் அந்த ஒரு கூட்டத்திலேயே 2 கிலோ ஜபத்தினால் குறைந்ததாக சொல்லுகிறார். அதே ஜபத்தை தொடர்ந்து செய்து இப்போ 25 30 கிலோவை குறைக்க வேண்டியதுதானே? குண்டாக இருக்கின்ற அந்த மனிதர் ஒல்லியாக மாறி இருக்க வேண்டும் தானே? ஆனால் இல்லை. அன்புக்குரியவர்களே, இது எல்லாம் ஒரு ஏமாற்று வேலை. உண்மையிலேயே ஜபத்தினால் எடையை குறைக்க முடியும் என்று சொன்னால் இந்த குண்டாக காணப்படுகிற நபரை ஒல்லியாக மாற்றி காண்பிக்க வேண்டியதுதானே? இப்படி குண்டாக இருந்த நபர் இப்படி ஒல்லியாக மாறிவிட்டார் என்று சொல்லி காண்பிப்பது அல்லவோ அற்புதம். மாறாக வெயிட் மிஷினை காண்பித்து முன்பு 101 கிலோ இருந்தது, இப்பொழுது பார்த்தீர்களா 100 கிலோ இருக்கிறது. இது என்னடா வித்தை? எல்லாரும் கண்டு பிரமிக்கத்தக்க அற்புதம் அல்லவா நீங்கள் செய்திருக்க வேண்டும். 2 வாரத்துக்கு முன்பதாகவும் அதே நபர் குண்டாகத்தான் இருக்கிறார், இப்பொழுதும் குண்டாகத்தான் இருக்கிறார். அன்றைக்கு ஒரு கூட்டத்தில் 1 கிலோ குறைந்தது என்று சொல்லி சொல்லும் போது எல்லாரும் கடந்து கையை தட்டுகிறார்கள். இதுல என்ன கை தட்டுவதற்கு இருக்கிறது? நீ அதே குண்டான மனிதனை நிறுத்தி உன்னுடைய ஜபத்தை எல்லாம் அதிகப்படுத்தி செய்து ஒல்லியாக காட்டு. கூட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்பதாக இப்படி குண்டாக இருந்தார், வீடியோவை பாருங்கள், கூட்டம் முடிந்து விட்டது, ஜபம் எல்லாம் செய்து விட்டோம் வெயிட் லாஸுக்காக, இப்பொழுது பாருங்கள் ஒல்லியாகி விட்டார் என்று செய், என்று அற்புதம் செய்யடா ஜெசுவடியான். பேரை மட்டும் ஜெசுவடியான், கடவுள் இயேசுவுக்கு அடியவன், இயேசுவின் அடிமை என்று வைத்துக் கொள்ள வேண்டியது. ஆனால் செய்கின்ற வேலை அத்தனையும் சாத்தானுக்கு அடிமையாக வேலை செய்வது. என்னடா பித்தலாட்டம் இது? வெயிட் லாஸ் எப்படி நடக்கிறது என்கிறதற்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறார். விசுவாசம் சரீர மண்டலத்தை மாற்றக்கூடியது என்று சொல்லுகிறார்.
Faith manipulates the physical.
விசுவாசம் இந்த சரீர மண்டலத்தை மாற்றக்கூடியதா இருக்கிறது.
இப்போ இவர்களுக்கு விசுவாசம் இருக்கிறதுனால தான் இப்படி வெயிட் லாஸ் ஆகிறது என்று சொல்லுகிறார். இவர்கள் விசுவாசம் என்கின்ற பெயரிலே மக்களை ஏமாற்றுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, கர்த்தராகிய இயேசு நம்முடைய பாவங்களுக்காக நமக்கு பதிலாக அவர் கிரயம் செலுத்தி முடித்தார். நமக்கு பாவ தண்டனை கிடையாது. அவர் நம்மை பரிசுத்தவானாக நீதிமானாக மாற்றி இருக்கிறார். ஆகவே நாம் நீதி செய்ய வேண்டும், நாம் பரிசுத்தமாக வாழ வேண்டும், அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ வேண்டும் என்று விசுவாசிக்க வேண்டும். அதை போதிப்பதுதான் திருச்சபை. ஆனால் இங்கே வாருங்கள், விசுவாசத்தால் உங்களுடைய எடை குறையும். இங்கே வாருங்கள், விசுவாசத்தால் உங்களுக்கு சாவில்லாத வாழ்க்கை கிடைக்கும். இங்கே வாருங்கள், விசுவாசத்தால் உங்களுக்கு பணம் பெருகின ஒரு வாழ்க்கை கிடைக்கும். இதுவல்ல விசுவாசம். ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை விசுவாசிக்க சொல்லவே இல்லை.
அன்புக்குரியவர்களை, விசுவாசம் என்கின்ற பெயரிலே மக்களை முட்டாளாக்குகிறார்கள். இவர்கள் வெயிட் லாஸ், இங்கே வந்தால் வெயிட் லாஸ், வெயிட் லாஸ் என்று சொல்லுகிறார்கள். உண்மையிலேயே யாராகிலும் இப்படிப்பட்ட கூட்டத்துக்கு நீங்கள் போவீர்கள் என்று சொன்னால் வெயிட் லாஸ் எல்லாம் ஆகாது, money loss, time loss, mental health loss, எல்லாவற்றுக்கும் மேலாக கனெக்டிவிட்டி டு காட் லாஸ். உங்களுடைய உடல் எடையை இழக்க மாட்டீர்கள், மாறாக பணத்தை இழப்பீர்கள், நேரத்தை இழப்பீர்கள், உங்களுடைய மன ஆரோக்கியத்தை இழப்பீர்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனோடு உள்ள உறவை இழப்பீர்கள். ஆகவே இப்படிப்பட்ட கூட்டத்துக்கு போகிறவர்களை விழிப்படைந்து இப்படிப்பட்ட கள்ளர்களை விட்டு விலகுங்கள், அவர்களை ஒதுக்கி தள்ளுங்கள்.
செக் பண்ணால் 105 தான் இருந்தது. அதுக்கப்புறம் ப்ரேயர் பண்ணி முடிச்சுட்டு செக் பண்ணும்போது 103 point something 65 வந்து.
我这个，我买叫我来干的是。